ನವ ಕರ್ನಾಟಕ ಡಿಜಿಟಲ್ ವಾಹಿನಿಗೆ ಸ್ವಾಗತ ನೀವಿದುವರೆಗೂ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಅನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಈವಾಗಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಮುಳಬಾಗಿಲು ತಾಲೂಕಿನ ಎನ್ವಟ್ಟಹಳ್ಳಿ ಮಾರುಕಟ್ಟೆಯಲ್ಲಿ ಇಂದಿನ ಟೊಮೋಟೋ ದರ ಎಂಎನ್ಎಸ್ ಟೊಮೋಟೋ ಮಂಡಿ டெபயா டெபையா டெபையா டெபயா செப்பையா ஏமரா டெபயா டெபை ஐதோ டெபை ஐதோ எண்பயா எண்பை ஐதோ எண்பை ஐதோ எண்பை ஐதோ ஏமரா எண்பை எண்பா எண்பா சார் இருபயா இருபது முப்பையா முப்பை யாபையா யாபையா ஐயா யாபை ஐதோ அறுவையா அறுவோ அறுவயோ செப்பையா கேஸ் ஆஹ் நூறு முப்பது இரவையா முப்பையா நல்லையா யாபய அறுவையா செப்பையா எண்பயா எண்பயா எண்பை